சின்ன குலத்தனன்று என்னை அலசி அம்மாய், சின்ன குலத்தனன்று என்னை அலசி அம்மாய். பெண்ணே பொன்மாலை, உன்னை தொட்டு தாலி கட்டிய நாள் முதல் கொண்டு இது நாள் வரையிலும் ஈழகுலத்தால் ஈழஜாதியான் கதையின் சுதன் வேட்பாளன் மைந்தன் சாரதியின் சுதன் என்று இழிவாக பேசிவிட்டு என்னை பிரிந்து பதினோரு ஆண்டு காலமாக தாய் வீடே கதி என்று தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி தாய் வீட்டிலே யாருடைய அன்பினால் அங்கே இருக்கிறாய் தெரியுமா? அடி உன் அன்னை பீதாவின் அன்பே. ஒன்று இருந்து விட்டால் என் பெண்ணானதே. முன்னே ஒரு நாள் வந்த முகம் அங்கு தங்கிடுமோ? அப்படி உன்னுடைய தாய் தந்தையினுடைய அன்பினால் செல்வ செழிப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அவ்விடத்திலே. அப்படி இருந்தாலும் போனால் போகட்டும், உன்னுடைய சிரசிலும் என்னுடைய சிரசிலும் அயன் என்று சொல்லக்கூடிய பிரம்மதேவன் எழுதி வைத்த தலைவிதானோ என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் அத பார்த்தாயா கீதிசையிலே அடி அருணன் உதயம் முன்னே அமருக்கு போக வேண்டும். மரணம் மறைகுவேனோ, நான் மரணம் மறைகுவேனோ, வருவேன் தெரியாது. என்ன பொன்மாலை, அப்படி உனக்கும் எனக்கும் எத்தனையோ வார்த்தைகள் இருந்தாலும் ஒருவேளை இதோ தாதி பெண்கள் வளர்த்திருக்கிறார்களே வெண்திரை, இந்த வெண்திரை மூலமாக போய் வாருங்கள் என்று ஒரு வார்த்தை தெரிவித்தால் போதும், நடக்கக்கூடிய பதினேழாம் நாள் யுத்தத்திலே வெற்றியுடன் திரும்பி வருவேன். ஒரு வீரனாகப்பட்டவன் ரணகள பூமியிலே வில்லேந்தி சமருக்கு சென்றானால் ஒரு வேந்தனுக்கு வெற்றி அல்லது தோல்வி. இன்று நடக்கக்கூடிய பதினேழாம் நாள் யுத்தத்திலே எனக்கு வெற்றியோ தோல்வியோ என்று எனக்கு தெரியாது. ஆகையால் ஒரு வேளை ரணகள பூமியிலே சென்று எதிரியாக விளங்கக்கூடிய காண்டிவன் கணைப்பட்டு அடியன் சிரமற்று விழுந்த என் அருகில் வருவாயே, என் பொன்மாலை, ஒருவேளை நடக்கக்கூடிய யுத்தத்திலே என்னுடைய சிரமானது அருந்து பார் என்று சொல்லக்கூடிய பூமியிலே விழுந்து விட்டார். அந்த ரணகல பூமியிலே என்னுடைய சடலத்தை எடுத்து வைத்து நாதா மடிந்து விட்டீர்களா என்று அழுவாயோ அழமாட்டாயோ எனக்கு தெரியாது. இதோ தாதி பெண்கள் வளர்த்திருக்கிறார்களே வெண்திரை, இந்த வெண்திரை மூலயமாக போய் வாருங்கள் என்று தெரிவித்தார். வெற்றியுடன் திரும்பி வருவேன். இருந்தாலும் பெண்ணே, பதினேழாம் நாளில் யுத்தம், பதினேழாம் நாளில் யுத்தம், பார்த்திபன் தலை ஜெயிக்க கதிரவன் உதயா முன்னே கர்ணன் தான் போக வேண்டும். விதி பயன் என்னதென்று நடக்கக்கூடிய யுத்தத்திலே எனக்கு வெற்றியா தோல்வியா என்று தெரியாது. விதி பயன் விதி பயன் என்னதென்று இந்த வேந்தனோ அறிய மாட்டான். மதிமுக உடைய பெண்ணே, நீ மகிழ்ச்சியாக செல்வாய். பெண்ணே பொன்மாலை, பொய்து விழுந்தால் பதினேழாம் நாள் யுத்தம். இந்த பதினேழாம் நாள் யுத்தத்திலே என்னுடைய எதிரியாக விளங்கக்கூடிய அர்ஜுனன் ரணகல பூமியிலே நின்று கர்ணா வாடா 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 என்று கூக்குரலிட்டுக் கொண்டிருப்பான். அவனுக்கு முன்பதாக ரணகல பூமிக்கு செல்ல வேண்டும். ஒருவேளை ரணகல பூமியிலே ஒரு வீரனுக்கு வெற்றி வருமோ தோல்வி வருமோ என்று தெரியாது. அப்படி ஒரு வீரனாகப்பட்டவன் ரணகல பூமியிலே வெற்றி பெற்று வந்துவிட்டார். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அனைவரும் அவனை போற்றுவார்கள். அப்படி ஒரு வேளை ரணகல பூமியில சென்று மடிந்து விட்டார். கர்ணன் தன்னுடைய மனைவி கரத்தால் தாம்பூலம் பெற்று சென்றிருந்தார். ஒரு வேளை ரணகல பூமியிலே வென்றிருப்பார் என்று இந்த ஊரார் பை சொல்வார்கள். ஆகையால் அந்த பை சொல்லுக்கு நீ ஆளாக்காமல் திரையின் மறைவிலே நின்று போய் வாருங்கள் என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும், வெற்றியுடன் திரும்பி வருகிறேன். என்னடி சொல்ற?
ஏண்டா முத்து, அவர் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
அந்த ஆவின் பால் கறந்து வைத்து அதில் முகம் பார்த்தால் நன்றாய் மேவிய முகத்தின் ரூபம் விளங்குக தெரியும் நன்றாய். இந்த வாவியும் இரண்டு மூன்றாய் வையகா மூழ்கினாலோ தீவினை வந்துட்டாலும் குலம் தெரியாமல் தருமோ. ஏண்டா முத்து, ஆவு என்றால் என்னடா?
ஆவென்றால் பசு.
பசுவாமா? அது என்னடா பசுவாமா? ரெண்டு டபுள் மீனிங்ல கேக்குது. ஏண்டா உன்னை தவிர வேற யாருன்னா பேசுனாங்கன்னா ரொம்ப செடியிலே போய் தூக்கு மாட்டிட்டு
நான் ஒரே ஆள் தான் பேசுகிறேன்.
ஏண்டா ஆவு என்றால் பசு. அந்த பசுவின் பாலை கறந்து முகம் பார்த்தால் தெரியுமா?
தெரியாது, தெரியாது, தெரியாது.
மரியாதை கெட்டு விடு. உன்னை நாங்கள் கேட்டோமா?
ஏடா ரணகால ரணகால பூமிக்கு செல்ல வேண்டாம், அவசரம்.
உன்னை நாங்கள் எதை கேட்டோமா? அவசரம் அவசரம்னா போ, இந்த ரோட்டே போய் அந்த ரோட்டே போ, ஏறிக்கா.
ஆப்பா அப்படி கிட்ட ஓடி போடலான்றியா?
ஆ நாங்கள் ஒரு தாண்டி போ.
அந்த பசுவின் பாலை கறந்து முகம் பார்த்தால் தெரியாது.
தெரியாது.
அதை எவ்வண்ணமாக பார்த்தால் தெரியும் தெரியுமா?
எப்படி?
அந்த பாலை நன்கு காய்ச்சி அதுக்கு உரையிட்டு மறுநாள் காலையில் மத்திட்டு கடைந்தால் என்ன வரும்?
காட்சி
நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் திரண்டு வரும்.
இந்த வெண்ணெய் இந்த வெண்ணெய் எங்களுக்கு தெரியாதா?
இப்ப நான்
இந்த வெண்ணெய் ரகசியம் எங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உன்னை நாங்கள் கேட்டோமா?
சண்டைக்கு போற அவசரம்
போகிறத போய்க்கினே இரு, உனக்கு நேரங்காலம் கூட்டிக்கினே போயா.
ஏண்டா நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் திரண்டு வரும்.
வெண்ணெய் வருமா? வெண்ணெய் திரண்டு வரும்.
அந்த வெண்ணெயை நன்கு காய்ச்சி தங்க தாம்பலத்தில் ஊற்றி முகம் பார்த்தால் எப்படி தெரியும்?
பளிச்சென்று தெரியும்.
அவர் சொல்லக்கூடிய வார்த்தை பாலில் முகம் பார்த்த பாவனையாக இருக்கின்றது.
தெரியுமா தெரியல.
ஆமா, நெய்யில் முகம் பார்த்த பாவனையாக அவர் எங்கு பிறந்தார், எங்கு வளர்ந்தார், எப்படி பாண்டவருக்கு தாயாதி, பாண்டவருக்கு பங்காளி என்ற தெளிவா சொன்னா தாம்பலம் கொடுக்குறேன்.
விவரமா சொல்லுது.
இல்லை என் தாம்பலத்தை கொடுக்க முடியாதுடா.
அம்மா, தாம்பாளத்தை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிரு, வெளியே காட்டாரு. மகாராஜா, நீ எப்படி பாண்டவருக்கு பங்காளி அந்த விளக்கத்தை தெரிவித்தால் தாம்பலம் கொடுக்க தயார்.
எப்படி? பங்காளி அதானே.
இல்லைன்னா நீ தாம்பலத்தை பார்க்க முடியாது. இப்படியே இரு.
எப்படி பாண்டவருக்கு பங்காளி எப்படி முதல் பிறந்தவன் என்று கேட்கின்றார்.
ஆ வரலாற்றை கூறு.
நான் இவ்வளவு நேரம் சொல்லியிருந்தது பாலிலே முகம் பார்த்தா பாவனை போல் உள்ளதாம்.
ஆ
என்னடா பாலிலே முகம் பார்த்தா முகம் தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. அந்த பாலை காய்ச்சி புரையிட்டு மறுகாலை நேரத்திலே மத்திட்டு கடந்தால் நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் திரண்டு வரும்.
ஏய்
அந்த வெண்ணையை அடுப்பிலே காய்ச்சி தங்க சாமான தட்டிலே ஊற்றி பார்த்தால் ஒரு கண்ணாடியின் முன்பதாக நின்று முகத்தை பார்த்தால் எந்த அளவு பிரகாசமாக தெரியுமோ அத்தன்மை போல் தெரியும்.
காட்சி பளிச்சுன்னு தெரியும். ஆ, அது போல் விளக்கமா சொல்லு.
இப்போ அது மாரி விளக்கமாக கேட்கிறான்.
ஆமா ஆமா.
அதானே சொல்லுவே கேளாடி பெண்ணே, சுந்தரமுடைய கண்ணே, விந்தையாய் உந்தன் தாலியே, விந்தையாய் உந்தன் தாலியே, யாவரும் அறிவார் எல்லையில் நான் பிறந்ததை, எல்லையில் நான் பிறந்ததை யாவரும் அறிய மாட்டார். பொன்மாலை, நான் எப்படி பிறந்தேன் என்பதை விளக்கமாக சொல்லிக் கொண்டே வருகிறேன். செவி கொடுத்து நன்றாக கேட்டுக் கொண்டிருப்பார். முன்பொரு காலத்திலே சூரசேன மன்னனும் குந்தல நாட்டை பரிபாலனம் செய்து வரக்கூடிய குந்தபோஜ மன்னனும் இருவரும் சிறிய வயதிலிருந்து வாலிப பருவம் வரை இருவரும் இணைப்பிரியா நண்பர்களாக இருந்தார்கள். அப்படி இணைப்பிரியா நண்பர்களாக இருந்தார்களே, இருவருக்கும் திருமணம் நடந்தது. சூரசேன மகாராஜாவுக்கும் வசுதேவர், பிரதை, பிரதஷ்டை என்று சொல்லக்கூடிய மூன்று குழந்தைகள் பிறந்தது. ஆனால் குந்தல நாட்டை பரிபாலனம் செய்து வரக்கூடிய குந்தபோஜ மன்னனுக்கும் நீண்ட நாட்களாக மகப்பேறு என்று இல்லாத இருந்தது. ஒரு நாட்டை ஆள்வதற்கு நமக்கு குழந்தை இல்லையே என்று குந்தபோஜ மன்னன் தினமும் மனம் வாடிக்கொண்டிருந்தான்.
மன வருத்தத்தோடு இருந்தார்.
அப்படி மன வருத்தத்துடன் இருந்தானே, சரி நம்முடைய நண்பனாக விளங்கக்கூடிய சூரசேன மன்னனை கண்டு வரலாம் என்று தெரிவித்தார். உடனே சூரசேன நாட்டை தேடி சென்றார் குந்தபோஜ மன்னன்.
ஆ,
வரவைத்தார் சூரசேன மன்னன் குந்தபோஜ மன்னனை. நண்பா, இத்தனை நாட்கள் பொறுத்து இன்றைய தினத்திலே வந்திருக்கிறாயே, என்ன காரணம், ஏது காரணம் என்று கேட்டார். நண்பா, எனக்கு பின்பால் என்னுடைய நாட்டை அரசாட்சி செய்வதற்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் விட்டது. ஆகையால் உன்னிடத்திலே நீண்ட நாட்களாகிவிட்டது அல்லவா, உன்னிடத்திலே வந்து சந்தித்து அதற்குண்டான உபாயத்தை பெற்றுச் செல்லலாம் என்று தெரிவித்தார்.
ஏய் ஏடா உட்கார்றா.
அப்படி உடனே சூரசேன மன்னன் என்ன தெரிவித்தார் தெரியுமா? நண்பா, எனக்கோ மூன்று குழந்தைகள் இருக்கிறது. வசுதேவர், பிரதை, பிரதஸ்தை என்று சொல்லக்கூடிய மூன்று குழந்தைகளே ஆண் குழந்தையை தவிர்த்து மீதமுள்ள பெண் குழந்தை இரண்டிலே ஒன்று உனக்கு தருகிறேன் என்று தெரிவித்தார். உடனே ஆண் குழந்தை ஏனென்றால் எனக்கு பின்பால் இந்த நாட்டை அரசாட்சி செய்வதற்கு ஆண் குழந்தையும், ஒரு வேளை நாங்கள் மடிந்து விட்டால் எங்களுக்கு உண்டான ஈம சடங்குகளை செய்வதற்கு இந்த ஆண் வாரிசு தான் தேவை என்று தெரிவித்தார் சூரமன் சூரசேன மன்னன். உடனே குந்தவாத மன்னன் இரண்டு பெண் குழந்தையிலே முதன்மையாக பிறந்த பிரதை என்று சொல்லக்கூடிய பெண் குழந்தையை ஸ்ரீகாரமாக பெற்று சென்றார். அப்படி ஸ்ரீகாரமாக பெற்று சென்று குந்தல நாட்டிலே கொண்டு சென்று சீரும் சிறப்புமாக வளர்த்துக் கொண்டிருந்தார். அப்படி குந்தல நாட்டிலே வளர்த்துதான் பிரதை என்ற பெயரை நீக்கி அந்த குழந்தைக்கு குந்தி என்று பெயர் வைத்தார். அப்படி குந்தி என்று பெயர் வைத்து சில காலம் வளர்த்து கொண்டிருந்தார். குந்திக்கு ஐந்து வயது. அப்போது ஒரு நாள் கோபத்திலே மிக சிறந்த முனிவராக விளங்கக்கூடிய தூர்வாசமா முனிவர் குந்தல நாட்டை தேடி வருகின்றார். அப்படி குந்தல நாட்டை தேடி வந்து குந்தபாத மன்னனை சந்தித்த மன்னா, நான் உன்னுடைய நாட்டிலே சதுர்மாத விரதம் அனுஷ்டிக்கப் போகிறேன். நான்கு மாதத்துக்கு ஒரு பூஜை, மூன்று பூஜை செய்ய வேண்டும். ஆகையால் எனக்கு பணிவிட வேலை செய்வதற்கு ஒரு ஆள் துணை வேண்டும் என்று தெரிவித்தார். உடனே குந்தபாத மன்னன் என்ன தெரிவித்தாராம்? சுவாமி, எனக்கு இருப்பது பெண் குழந்தை ஒன்றுதான். அந்த பெண் குழந்தையும் ஐந்து வயது சிறுமி. ஆகையால் வேற எந்த நாட்டிலாவது சென்று பணிவிடைக்கு ஆள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்ததாம். உடனே என்னுடைய தாய் குந்தமாதேவி என்ன செய்ததாம் தெரியுமா? அரண்மனையில் இருந்து வேக வேகமாக ஓடி வந்து தூர்வாசருக்கு நான் பணிவிடை வேலை செய்கிறேன் என்று குந்தபாத மன்னனிடத்தில் தெரிவித்ததா. உடனே குந்தபாத மன்னன் என்ன தெரிவித்தாரா? அம்மா, நீ சின்ன சிறு குழந்தையாக இருக்கின்றாய். ஆகையால் முனிவர் செய்யும் தவத்திலே ஏதேனும் தவறாக பொருளை கொடுத்து விட்டால் சாபத்தை அழித்து விடுவார் என்று தெரிவித்தார். உடனே என்னுடைய தாய் தெரிவித்ததாம், அப்பா, இப்போது இந்த முனிவருக்கு பணிவிட வேலை செய்வதற்கு ஆள் அனுப்பாமல் இருந்தால் அவர் செல்லுகின்ற நேரத்திலே நமக்கும் நம்முடைய நாட்டு மக்களுக்கும் சாபத்தை அளித்து விடுவார். எந்த ஒரு சாபமாக இருந்தாலும் என்னுடன் போகட்டும், நான் சென்று வருகிறேன் என்று தெரிவித்ததாம். உடனே துர்வாசமா முனியை கண்டே அதனால் மனம் மாறுதே, அதனால் மனம் மாறுதே, அளித்தார் மந்திரம் ஐந்து. அப்படி தூர்வாசமா முனிவருக்கு பணிவிடை வேலை செய்வதற்கு குந்தியும் தூர்வாச முனிவரும் கானகத்துக்கு சென்று விட்டார்கள். கானகத்திலே முனிவரோ தியானத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது என்னுடைய தாய் குந்தி என்ன தெரிவித்தது? அந்த முனிவருக்கு தேவையான பொருட்கள், ஜலம் வேண்டும் என்று நினைத்தால் ஜலம் அவ்விடத்திலே இருக்குமா? மலர் வேண்டும் என்று நினைத்தால் மலர் அவ்விடத்திலே இருக்குமா? மஞ்சள் குங்குமம் வேண்டும் என்று நினைத்தால் மஞ்சள் குங்குமம் அவ்விடத்திலே இருக்குமா? அப்படி குறிப்பை அறிந்து பணிவிட வேலை செய்தது என்னுடைய தாய் குந்தி. ஓராண்டு காலம் முடிந்து விட்டது யாகம். சரி, சாபமே பெறாவண்ணம் குறிப்பறிந்து பணிவிட வேலை செய்தது. இந்த குழந்தை பிற்காலத்திலே எப்படி இருக்கும் என்று தூர்வாச முனிவர் ஞானத்தால் அறிந்தாராம். அப்படி ஞானத்தால் அறிந்து பார்க்கும் பொழுது நம்மை போல் ஒரு முனிவனான முனிவனால் பிற்காலத்திலே இந்த குழந்தைக்கு மகப்பேறு என்பது இல்லாமல் இருக்கிறது கணவனுடன் சேர்ந்து. ஆகையால் அந்த பட்சத்தை நீக்க வேண்டும் என்றால் நம்மால் தான் முடியும் என்று தூர்வாசர் மனதிலே எண்ணம் கொண்டாராம். ஐந்து மணியங்கள் எடுத்தார். ஐந்து மணியங்களிலே முதல் மந்திரம் சூரிய வசிய மந்திரம், இரண்டாவது யமவசிய மந்திரம், மூன்றாவது வாயு வசிய மந்திரம், நான்காவது தேவ இந்திர வசிய மந்திரம், ஐந்தாவது அஸ்வினி பரணி என்று சொல்லக்கூடிய இரட்டை நட்சத்திர வசிய மந்திரம். இந்த ஐந்து மந்திரத்தை போதித்து குந்தியிடத்திலே கொடுத்து விட்டார். அம்மா, இதை உன்னுடைய கணவனுடன் சேர்ந்து நீ வாயும் நாளிலே பயன்படுத்தும் என்று தெரிவித்தார் தூர்வாச முனிவர். உடனே தன்னுடைய நாட்டுக்கு வந்து விட்டார்கள். தூர்வாசர் மீண்டும் தவத்திற்கு சென்று விட்டார். ஒரு நாள் நள்ளிரவு நேரத்திலே மேல் மாடியிலே நின்றதாம் என்னுடைய தாய் குந்தியானவள் சென்று பார்த்து கொண்டிருந்ததாம். அடே, இந்த இரவு நேரத்திலே சந்திரன் இவ்வளவு அழகாக வட்டமாக இருக்கிறானே, இந்த சந்திர ஒளியிலே சூரிய பகவான் இந்த நல்லூர் நேரத்திலே வருவாரா என்று மனதிலே யோசித்ததா. அப்படி மனதிலே யோசிக்கும் பொழுது என்ன தெரிவித்ததா? தூர்வாசர் கொடுத்த மந்திரம் நினைவுக்கு வந்ததாம் என்னுடைய தாய் குந்திக்கு. முதல் மந்திரமாக விளங்கக்கூடிய சூரிய வசிய மந்திரத்தை எடுத்ததா. எப்படி தெரியுமா? கன்னியில் குந்தி தேவி கவனித்தால் வட்டமாய் கதிரோன் தான் வந்து வளர்ப்பவாய் போது மன்னன் நான் உதித்தவா தன்னிலே மன்னன் நான் உதித்தவா தன்னிலே என் மாதாவும் பங்கப்பட்டு என்னையும் கையில் வைத்து அவள் ஏகினாளாடி. அப்படி நள்ளிரவு நேரத்திலே சூரிய பகவான் வருவாரா என்று சூரியனுக்கு உண்டான மந்திரத்தை உச்சரித்ததாம் என்னுடைய தாய் குந்தி. அந்த மந்திரமானது சென்று கரகர கர கரகர என்று சூரியமூர்த்தி உறங்கிக் கொண்டிருக்கும் நேரத்திலே தட்டி எழுப்புகிறதாம். கண்வீத்து பார்த்தார் சூரியமூர்த்தி, இது யார் கொடுத்த மந்திரமாக இருக்கும் என்று ஞானத்தால் அறிந்தார். அடடே, தூர்வாசர் கொடுத்த மந்திரமாயிற்று.
அம்மா வாங்கின கெண்டி போடு.
இந்த மந்திரத்திற்கு மகிழ்ந்து நாம் செல்லாமல் இருந்தால் முனிவர் சாபத்தை அழித்து விடுவார் என்று எண்ணம் கொண்டு சூரிய பகவான் நள்ளிரவு நேரத்திலே சந்திரன் எப்படி இருப்பாரோ தன்மை போல் என்னுடைய தாய் இருக்கும் அரண்மனைக்கு வந்து நின்றாராம். என் தாய் பார்த்து கேட்டதா, ஐயா நீங்க யார்? அம்மா, நீ மந்திர உச்சாரணம் செய்தாயே, அந்த மந்திரத்தின் வலிமையால் வந்திருக்கிறேன், நான் சூரிய பகவான் என்று தெரிவித்ததாம். உடனே என்னுடைய தாய், ஐயா தெரியாமல் சொல்லிவிட்டேன், நான் குழந்தை, சென்று வாருங்கள் என்று தெரிவித்ததாம். உடனே அம்மா, தூர்வாச முனிவர் இந்த இந்த மந்திரத்தை உன்னிடத்தில் எதற்காக தெரிவித்து கொடுத்தார் தெரியுமா? நீயும் நானும் இருவரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஆண் குழந்தை பெற்க வேண்டும் என்பதற்காக இந்த மந்திரத்தை உன்னிடத்தில் கொடுத்தார். ஆகையால் இப்பொழுது நீயும் நானும் சேர்ந்து ஒரு ஆண் குழந்தை ஈன்று எடுக்க வேண்டும், இல்லை என்றால் இருவருக்கும் சாபத்தை அளித்து விடுவார் தூர்வாசர் என்று தெரிவித்ததா. உடனே சாமி, நானும் குழந்தையாக இருக்கிறேன், எனக்கு ஒரு குழந்தையா என்று கேட்டதாம். அதற்கு சூரிய பகவான் என்ன தெரிவித்தாராம் தெரியுமா? அவருடைய மந்திர சக்தியால் ஐந்து வயது சிறுமியாக இருந்த என்னுடைய தாயை பதினாறு வயது பருவமங்கையாக மாற்றினார். அப்படி பதினாறு வயது பருவமங்கையாக மாற்றி இருவரும் அவ்விடத்தில் ஆலிங்கனம் செய்தார்கள். இந்த பாவி மூன்றே முக்கால் நாழிகையிலே நான் பிறந்தேன் பெண்ணே. மன்னன் மன்னன் நான் உதித்த மாதத்திலே என் மாதாவும் பங்கப்பட்டு என்னையும் பேழையில் வைத்து ஏகினார். அப்படி நான் பிறந்தேனே, என்னுடைய நான் பிறந்தவுடனே என்னுடைய தாயாக விளங்கக்கூடிய குந்தியானது என்ன செய்தது தெரியுமா? என் கண்ணே, என் செல்வமே, என் மணியே, உனக்கு பாலூட்டி சீராட்டி வளர்ப்பதற்கு நான் பாக்கியம் செய்யவில்லை. என் கண்ணே, என் செல்வமே, நான் என்னடா செய்வேன் என்று அழுது கொண்டு அரண்மனை உள்ளே சென்றதாம். ஒரு தங்க பெட்டியை கொண்டு வந்ததாம். அந்த தங்க பெட்டியிலே விலை உயர்ந்த மாணிக்க கற்களை அந்த பெட்டியிலே வைத்து என் தாய் அணிந்திருந்த அந்த ஆடையிலே ஒரு முழம் கிழித்து அந்த பெட்டி மீது வைத்து அந்த பெட்டி உள்ளே என்னை வைத்து அம்மை என்று சொல்லக்கூடிய ஆற்றிலே விட்டதாம். அந்த ஆற்றிலே அலைகடல் என்று சொல்லக்கூடிய கரங்களால் தாளாட்டி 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 அஸ்தினாபுரத்தின் நதிக்கரை ஓரம் அடித்துக் கொண்டு வந்திருந்து இருக்கிறது. அப்படி வருகின்ற நேரத்திலே தேர்ப்பாகனும் திருநாட்டித மைந்தனும் மகாராஜாவும் இருவரும் அதிகாலை நேரத்திலே காலைக்கடனை முடித்து நதியிலே குளித்து மீண்டும் அரண்மனை செல்வது வழக்கம். அப்படி வருகின்ற நேரத்திலே தேர்ப்பகன் தொலைவிலே வரக்கூடிய பெட்டியை கண்டுவிட்டார். மன்னனிடத்திலே தெரிவித்தார், மன்னா, தொலை தூரத்திலே ஆற்றிலே ஒரு தங்கப்பெட்டி அடித்துக் கொண்டு வருகிறது என்று தெரிவித்தார். உடனே திருநாட்டில மன்னன் என்ன தெரிவித்தாரா? அந்த பெட்டியை பிடித்து வா என்று தெரிவித்தாரா? எப்படி தெரியுமா? பெட்டி வருவதை விட்டு பிரிய மூடனே குத்தியனை வளர்த்தார். உடனே மன்னன் சொல்லுக்கு சிறிதும் தட்டாமல் தேர்ப்பாகன் நதியிலே குதித்தார். பெட்டியை பிடித்தார். அந்த பெட்டியை திறந்து பார்த்த உடனே அதிகாலை நேரத்திலே சூரிய பகவான் எப்படி ஆயிரம் கரங்களை கொண்டு வெளியே புறப்பட்டு வருவார், தன்மை போல் தங்க பிரகாசமாக இந்த பாவி நான் இருந்தேன் பெண்ணே. இருந்தாலும் குந்தமதேவிக்கு முன்னிட பிறந்தேன் என் பெண்ணாரே.
வயிற்றிலே மந்திரியாய் வளர்ந்தோண்டி. அப்படி பஞ்ச பாண்டவர்கள் ஐவரும் பிறக்க முன்னமே இந்த பாவி நான் பிறந்தேன். இதுதான் நான் பிறந்த வரலாறு. பின்னாடி சொல்ற தாமரை வாடி.
ஏண்டா முத்து, அவர் முகத்துல எப்படா வீக்குது?
அம்மா என் பின்னால போய் சூத்திர முடியுமா?
ஏய் ஆப்ராணநாதா ஆப்ராணநாதா நீங்களா.